என்னால் முடிஞ்ச உதவியாக சினிமாக்காக நான் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு தாங்க இருக்கேன் போன வாரம் கங்குவானு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க நான் என்ன தப்பு பண்ண என்ன எல்லாரும் போட்டு அந்த திட்டு திட்டுறீங்க திருக்குறளில் இல்லாத வார்த்தையெல்லாம் கமெண்ட்ல இருக்குது என்ன மட்டும் திட்டுன்னா பரவாயில்ல மேல் வீட்டுக்காரன் கீழே விட்டுக்காரன் பக்கத்து விட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் இந்த தெரு அந்த தெரு எல்லா தெருவில் உள்ளேவங்களும் சேர்த்து ஒரே திட்டிருக்காங்க ஆக்சுவலாக அந்த படத்தின் மீது உங்களை விட படம் பார்த்த உங்களை விட எனக்கு தான் கோபம் ஜாஸ்தி வரணும் ஏன் தெரியுங்களா அந்த படத்தின் இயக்குனர் திரு சிவா அவர்கள் சிறுத்தை சிவா அவர்கள் சிறுத்தை படம் பண்ணும் போதுலேருந்தே எனக்கு அவரை தெரியும் என்ன அந்த படத்தில் பயன்படுத்திருக்கலாம்ல எத்தனை தடவை போன் பண்ணி பேசியிருப்பேன் என்ன பயன்படுத்தியிருக்கலாம்ல ஒரு கேரக்டர் இல்லாமல் இருக்கலாம் ஓகே அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார் அவர் வந்து செல்லும் தந்தோம் அப்படின்னு ரொம்ப பாசமா இருப்பாரு அவங்களும் பயன்படுத்தல நீங்க பயன்படுத்தாமல் என்ன இருந்தாலும் அந்த படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வரும்போதும் இப்ப கூட சொல்றாங்க நான் வெளியில போகும்போது எனக்கு எவ்வளவு மேட்டர் வந்துட்டு இருக்காது உங்களுக்கு தெரியுமா தெரியல நான் வெளியில போகும்போது எனக்கு எதனா ஒண்ணு நடந்துச்சுனாக்க அந்த படத்துக்காக நான் பேசி எதனா ஒண்ணு நடந்துச்சுனாக்க அந்த தயாரிப்பாளர் வந்து பார்க்க போறாரா அந்த இயக்குனர் வந்து பார்க்க போறாரா இல்ல அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு சினிமா தான் காரணம் நான் சினிமாவின் மீது அந்த கொண்ட மோகத்தினால அந்த ஆசையினால அந்த பாசத்தினால நான் சாப்பிட்ற அந்த சோத்துனால எந்த படமாக இருந்தாலும் இந்த புல் சுரேஷ் குரல் கொடுத்து கொண்டு தாங்க இருப்பான் இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் கூட நான் அவ்வளோ குரல் கொடுத்தேன்னா அது வந்து அப்போ கூட நீங்கள் புரிஞ்சுக்கல

ஆனால் அந்த உள்ள நடிகர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க நான் அது வந்து ஒரு ஒரு பொறாமலையோ ஒரு வைத்தியத்திலே சொல்ல வில்ல அங்கே உள்ள நடிகர்களுக்கு நீங்கள் வந்து கேரவன் போட்டு கொடுத்து ஃப்ளைட்டு போட்டு கொடுத்து ஹோட்டலில் ரூம் போட்டு எல்லாமே ஜாம் ஜாம் பண்ணி கொடுத்தேன் நீங்கள் சம்பளம் வாங்கின அந்த கம்பெனியில் அந்த அந்த ஒரு படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சின்ன ஒரு உங்களால் முடிஞ்ச குரல் கொடுக்க முடியாதா சொல்லுங்க ஏன் குரலை கொடுக்க முடியாதுன்னா இல்ச வாயம் கூழ் சுரேஷ் இருக்கான் எவ்வளோ வேணாலும் வாங்கிப்பான் அப்படி தானே இப்போவும் சொல்கிறேன் உண்மையிலேயே நிறையா தெரியும் எங்களுக்கு தெரியும் ஆமாம்ப்பா சும்மா தான் அவர் சொல்கிறதுலாம் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிட்டு நேராக தெலுங்குலேருந்து நாலு நடிகரை கூட்டிகிட்டு வருவாங்க மலையாளத்துலேருந்து நாலு நடிகரை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வைப்பாங்க இன்னொரு விஷயம் என்னென்னா என்ன தான் நம்ம வந்து கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டி வச்சுருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து திருட வராமல் பாதுகாத்து வைக்கிறது வாட்சிமேனுங்க அந்த வாட்ச்மேன் வேலை தாங்க நான் பார்த்துட்ருக்கேன் என்னைக்கு வாட்ச்மேனுக்கு வந்து என்னைக்கு விடிவு வேலை வந்திருக்கேன் இல்லை தீபாவளி நல்லா தான் சொல்லுங்களேன்ப்பா உண்மை தீபாவளி பொங்கலுக்கு கூட சில சில இடத்துல வந்து வாட்ச்மேன் கேட்டாதான் எடுத்து கொடுப்பாங்களே இவர் தானே சத்தியம் இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லவில்லை கால சுத்திர நாய்க்குட்டிய நீங்க நீங்க பார்க்கணும் கழுத்த சுத்தரை பாம்பதான் நீங்க வந்து பால் ஊட்டி வளர்த்துட்டு இருக்கீங்க சரிங்களா கரெக்டா சார் என்ன என்ன சொன்ன சரி பேசின போதுல எல்லா பாயிண்டையும் போடுங்க இத மட்டும் போடு என்னவா என்னவா போதும் போதும்பா இன்னும் எதிர்பார்க்கறது கமெண்ட்ல வரும் சரிங்களா அப்புறம் இன்னொரு முக்கியமான சொல்ல மறந்துட்ட பாருங்க கங்குவா படத்துக்காக நான் வந்து பேசுறது எல்லாத்துலயும் மில்லியன் கணக்குல போயிருக்கு இப்பவும் சொல்றேன் சார் மேல சத்தியமா சொல்றேன் இப்ப வரைக்கும் நான் கங்குவா படம் பார்க்கல அது எல்லாம் தெரிஞ்சுக்கங்க என்ன திட்ட ரசிகர்களே இன்னமும் நான் கங்குவா படம் பார்க்கல ஏன்னா உங்களை விட கோபம் வந்து எனக்கு அந்த படத்தின் மீது உண்டு காரணம் என்னன்னாக்க அந்த நான் படம் பார்த்தாக்க ஆகா அந்த கேட்ல நான் நடிச்சிருக்கலாமே இந்த கேட்ல நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு ஆதங்கம் வந்துவிடக்கூடாது வந்தா மனிதனோட சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறினாலையா அப்படி மாறக்கூடாது என்பதற்காக தான் அந்த படத்தை பார்க்காமலேயே அந்த படத்திற்கு நீங்கள் வந்து பல கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் ஆபாசமாக பேச வேண்டாம் என்பதை சொல்லியிருந்தேன் அப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு சூர்யா சார் படம் இதில் வந்துருந்துச்சேன் ஜெய்விம் அந்த படமும் நான் பார்க்கலப்பா சரியா அதனால அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம் கம்பேர் பண்ணி என்னை வந்து நடுத்தர்களை இழுத்து விட்டுறாதீங்க சரிங்களா அதனால தயவு செஞ்சு அப்புறம் ஆளுங்க வரது இல்லை அப்படின்னு அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் பணம் போட்டவங்க இயக்குனர் கஷ்டப்பட்டு படம் பண்ணவங்க அதனால பெரியவங்கெல்லாம் கூடி பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க சரிங்களா என்னை வாழ்த்து பேசி என் நண்பன் லு சபா ஜீவா அவர்களுக்கு லொல்லு பேர் சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னாங்க உண்மையிலே லொல்லு சபாவில் நடிக்கிறதுக்கு அந்த லொல்லு உடம்பு ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த அந்த கேரக்டரே வந்து பண்ண முடியும் ஜீவா மட்டும் இல்லை அந்த லொல்லு சபாவில் நடித்த அனைவருமே வந்து இன்னைக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு ஒரு பெரிய நடிகர்களுக்குள்ள அந்த மதிப்பும் மரியாதையும் இந்த லொல்லு சபாவில் நடிக்கிறவங்களுக்கு உண்டு அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து பெருமையோட உட்காந்துருக்கான் என் நண்பன் ஜீவா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு நன்றி நன்றி அப்பா அப்புறம் ஜாகுவார் தங்கம் மாஸ்டர் நான் இவ்வளோ நாளும் அவர் வந்து மாஸ்டராக தான் பாத்துட்டு இருந்தேன் இப்போ கடந்த ஒரு ரெண்டு மாதமாக சித்த வைத்த சிகாமணியாக பார்த்துட்டு இருக்கேன் நன்றி நன்றி மாஸ்டர் என் வீடு பக்கத்தில் வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் பத்து வருஷம் ஆகுது அவங்களுக்கு குழந்த இல்லை அப்புறம் அது அதுலேருந்து இன்னும் ரெண்டு வீடு தெளிஞ்சாங்க கொஞ்சம் அவங்களுக்கு பக்கவாதம் அவங்க உள்ளவங்களாம் இருக்காங்க நீங்கள் அடுத்த வீடியோவில் அந்த மாதிரிலாம் பேசி மக்களுக்கு வந்து நல்ல நல்லா ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மாஸ்டர் அப்புறம் முக்கியமாக அந்த வேஸ்ட்டில் லொங்கட்டா லொங்கட்டா மாதிரி அப்படி கட்டினு அப்படி நிக்கிறீங்கல்ல நிற்கிறீங்களா அதெலாம் எப்படி அப்படின்றத வீடியோ எடுக்கிறவங்க அது ஃபர்ஸ்ட்லேருந்தே எடுங்க அவர் கட்டினதுக்கப்புறம் வந்து தான் காட்டுறீங்க அவர் கட்டுறதுக்கு முன்னாடியே காட்டுங்க அப்பதான் தான் என்னை மாதிரி இளைஞர்கள் சார மாதிரி இளைஞர்கள்லாம் கட்டி எப்படி தலையில தொங்குறதுன்றது தெரிய வரும் சரிங்களா அப்போ எலின் சாருக்கு நன்றி இருக்காரா எலின் சாரு இருக்காரா விஜயாதி சார் அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தம்பி சவுந்தர் சார் வணக்கம் இதில் பாத்தோம் சார் காத்து சார் இப்போ ஆடிட்டு இருந்தாரு நான் ஆடிட்டர் இன்றைக்கி தான் சார் பார்க்குறேன் அதை நான் பேசுறது வச்சு அடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா இல்லை இல்லை இனிமேல் எல்லாருக்கும் நல்ல காலம்தான் என்ன திட்டுறவங்களுக்கும் நல்ல காலம் தான் ஆனா யூடியூபர்ஸ்க்கு தான் தெரியல என்னன்றது கேட்டரிங் வரக்கூடாதுன்றாங்க அதனால் எனக்கும் எதிர்காலம் தான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி